நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 44 சைஸ் பிளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க கட்டிங் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இங்கே நீங்கள் ப்ளவுஸோட ஃபஸ்ட்டு கீழ் இடுப்பு பகுதி மடித்து தைக்கிறதுக்கு துணி விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் துணியில் போல் பேப்பரில் தான் போடுறேன். எப்படி போடலாம். இங்கே எப்பொழுதும் இடுப்பு பகுதியில் நான் ஒன்றரை இன்ச்சு நம்ம துணி விடுவோம் மடித்து தைக்கிறதுக்கு. ஆனால் நான் எப்பொழுதும் ஒரு அரை இன்ச் மட்டும்தான் நான் துணி விடுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம மடித்து தைக்கிறத விட பீஸ் கொடுத்து தைக்கும்போது இடுப்பு பகுதி ஸ்டிப்னஸாக இருக்கும், துணி சுருண்டு வராமல் ஸ்டிப்னஸாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு அரை இன்ச் மட்டும் விட்டுக்கலாம், நம்ம பீஸ் கொடுத்து மடித்து தைச்சிக்கலாம். இப்போ 44 சைஸோட ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 இன்ச்சு வச்சுக்கோங்க. 15 to 15.5 எப்படி வேணாலும் இந்த ஒரு அரை இன்ச் ஏற்றிக்கலாம் இறக்கிக்கலாம். நம்ம ஒரு 15 இன்ச்சு வச்சுக்கலாம். மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் நெக் அப்படின்னா நம்ம வந்து 7.2 வரும், 2 இல்லை 7 இன்ச் வச்சுக்கலாம் நம்ம நார்மலாக இருந்ததுன்னா. டீப் நெக் அப்படின்னு போகும்போது ஒரு, அதாவது 7 இன்ச்சுக்கு மேலே போகும்போது நம்ம ஒரு அரை இன்ச்சு குறைச்சி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் கழுத்தோட உயரம் 9 வைக்க போகிறேன். அதனால் 7 இன்ச்சில் ஒரு அரை இன்ச்சு குறைச்சிடுறேன், ஒரு 6 இன்ச்சாக நான் வச்சுக்கிறேன். 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஆம்ஹோல் பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சில் வச்சுக்கோங்க. 7 7.2 வரும். இங்கே 7.2 வரும். பாயிண்ட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் ஷோல்டர் என்ன அகலம் வருதோ அந்த அகலம் வருதோ அதுதான் ஆம் உயரம் வரும். இதில் நம்ம டீப் நெக் கொடுக்க போகிறோம். அதனால ஒரு அரை இன்ச்சு தள்ளியே நான் வைக்கிறேன். அதாவது 7 இன்ச்சு 7.2 இன்ச்சு வரும் ஷோல்டர் இது. அதாவது நார்மல் கழுத்து இருந்தால் ஒரு 6 இன்ச் அளவுக்கு, அது 7 இன்ச் அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக வைக்கலாம். நம்ம வந்து 9 இன்ச்சு வைக்கிறதுனால நான் ஒரு அரை இன்ச் தள்ளியே நான் வச்சிடுறேன். அந்த ஷோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா 6.5 தான் வச்சுருக்கேன் நான். இந்த இதுவும் 7.2 2 வச்சுருக்கேன். இப்போ பாடி சுற்றளவு பார்த்தீங்கன்னா 44 4 பார்த்தீங்கன்னா 11 இன்ச். 11 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுடலாம்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸாக இருந்தால் நீங்கள் அப்படியே 11 இன்ச்சு வச்சுக்கோங்க. இதுவே லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ஒரு அரை இன்ச்சு வந்து நீங்கள் ஈஸி அலவன்ஸ் கொடுத்துக்கலாம். இது நீங்கள் எந்த துணி தைக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் இது இருக்குது. நார்மலுக்கு அப்படியே வச்சிடலாம் நீங்கள் 11 இன்ச்சு. இப்போ கழுத்தோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 6 இன்ச்சு வச்சுருக்கேன். இதில் பாதி, இதில் பாதி எடுத்துக்கலாம். பாதி எடுத்துடும். தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வச்சுக்கலாம். 9 இன்ச்சு, 9ன்றது இது கரெக்டான அளவு 9. ஒரு 1/4 இன்ச்சு மேலே தள்ளி வச்சுக்கோங்க தையலுக்கு. இப்போ இங்கே என்ன அளவு இருக்கோ 3 இன்ச்சு, இந்த 3 இன்ச்சு அப்படியே வச்சுக்கோங்க. இதில் you neck வைக்கிறீங்க அப்படின்னா இதே அளவு இருக்கலாம், மேலே இருக்கிற கழுத்தோட அகலம் இருக்கலாம். இதுவே நீங்கள் வந்து ப்ராடாக வைக்கணும் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சுட்டு நீங்கள் அப்படியே இதுலேருந்து இது நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு எப்பயும் போல் நீங்கள் கழுத்தை வரைஞ்சிக்கலாம். இது நான் you neck தான் வைக்க போகிறேன். நம்ம அதே அளவில் நம்ம கோடு போட்டுக்கலாம். நான் நார்மல் நெக்கு அப்படின்னு சொல்கிறது இங்கே பாருங்கள், நம்ம அந்த ஆம் உயரம் எங்கே இருக்கோ அதுக்கு நேராக வர்றது தான் நார்மல் நெக். எவ்வளோ ஹைட் இருக்கோ அதுதான் நார்மல் நெக். அது கீழே வந்ததுன்னா அது பேர் டீப் நெக். இப்போ எவ்வளோ இருக்கும் பாருங்கள், இங்கேருந்து இதுக்கு நேராக நம்ம லைன் பண்ணிட்டோன்னா ஒரு 2 இன்ச்சு அதிகமாக இருக்குது. இந்த 2 இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு 1/4 இன்ச்சு நம்ம ஷோல்டர் குறைக்கணும். இப்போ 2 இன்ச்சுக்கு அரை இன்ச்சு ஷோல்டர் குறைச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நார்மல் ஷோல்டர் நம்மளுக்கு 7.2 இங்கே வர வேண்டியது ஷோல்டர். இது இதனுடைய உயரம் தான் இதுலேயும் இருக்கும். இதில் நான் நெக் பார்த்தீங்கன்னா டீப் நெக்காக போகுது, 2 இன்ச்சு அதிகமாக போகுது நார்மல் நெக்கை விட. அதனால் நான் ஒரு 1/2 இன்ச்சு தள்ளியே நான் 6 இன்ச்சாக வச்சுருக்கேன். பாருங்கள், 6 இன்ச்சு வச்சுருக்கேன். நீங்கள் எப்பொழுதும் டீப் நெக் போக போக ஒரு இன்ச்சு இறக்கத்துக்கு நீங்கள் 1/4 இன்ச்சு நீங்கள் தள்ளணும். அதாவது ஷோல்டர் குறையும். அது குறைஞ்சா உங்களுக்கு ஷோல்டர் சின்னதாகிடும்ன்ற பயம் வேணாம். அது ஏன் அப்படின்னா நான் கடைசியாக சொல்கிறேன் பாருங்கள். இதில் இப்போ நம்ம ஆம் வளைவு எடுத்துக்கலாம். ஆம் வளைவு பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு. இந்த 10 இன்ச்சை எப்படி எடுக்கலாம் பாருங்கள். இங்கே 7.2, அது அப்படியே பாதியாக இங்கே ஒரு மார்க் பண்ணிடுங்க. இங்கே 4.5 வருது. அப்படியே இதில் ஒரு பாதி மார்க் பண்ணிடுங்க. இப்போ இங்கேருந்து உங்களுக்கு ஆம்ஹோல் ஸ்கேல் இருந்தால் வச்சு இங்கே அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் பண்ணி வரைஞ்சிக்கலாம், கர்வ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கையால் எப்படி அப்படியே வரைஞ்சிக்கலாம். நம்ம சாரி, அப்படி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா யூனிக் பார்த்தீங்கன்னா இங்கே 1 இன்ச்சு வச்சுக்கோங்க, இங்கே 1 இன்ச்சு வச்சுட்டு அதை அப்படியே இந்த வளைவு இப்படி வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதாங்க. கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த 10 இன்ச்சு ஃபஸ்ட்டு ஆம்ஹோலோட அளவு இருக்கான்னு பார்த்துக்கலாம். நம்ம ஆம்ஹோல் வளைவு 10 இன்ச்சு பாருங்க, 10 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இல்லை 10 இன்ச்சு குறைவாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு இப்போ சப்போஸ் ஒரு 9.5 இருந்தது அப்படின்னா கீழே ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி இந்த பாக்ஸை போட்டு வளைவு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். அதுவே 10க்கு மேலே இருக்குது, 10 அளவுக்கு இருக்குது அப்படின்னா மேலே இந்த கோட்டுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு, ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு போட்டுட்டு வளைவு வரைஞ்சிட்டு நீங்கள் அளந்து பார்க்கலாம். கம்மியாக வேணும் அப்படின்னா மேலே ஏற்றணும், அதிகமாக இருக்குன்னா கீழே ஏற்றணும். இது 10 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இங்கே டாட் பிடிக்கணும் அப்படின்னா இந்த சென்டரில் இருந்து பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சு, இங்கே 11 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு. இந்த ஃப்ரண்ட் சென்டர் பாயிண்ட் எங்கே வருதோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் டாட்டை முடிக்கணும். இங்கேருந்து கிட்டத்தட்ட இது ஒரு 4 இன்ச்சு அளவு இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், 4 இன்ச்சு இருக்கும். இந்த மாதிரி டாட் பிடிக்கும்போது தான் உங்களுக்கு இந்த இடத்துல லூஸ் வராமல் இருக்கும். இந்த டாட்டை கரெக்டாக நீங்கள் பிடிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த நெக் எப்படி விரிவடையுது பாருங்கள். இப்போ நான் அரை இன்ச்சு தள்ளினா பாருங்கள் இங்கே இருக்குது. இப்போ இதனுடைய அளவு இங்கே இருக்குது அப்படின்னா இது எப்படி தள்ளி வருது பாருங்கள், கரெக்டாக இது இங்கே போயிடும். நம்ம இந்த அரை இன்ச்சு குறைச்சது இந்த டாட் அப்படி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படி நவுந்துடும். இந்த புள்ளியிலேருந்து பாருங்கள், கரெக்டாக இந்த டாட் பிடிக்கும்போது இப்படி நவுந்துடும் கரெக்டாக. அதனால தான் இந்த அரை இன்ச்சை நம்ம தள்ளி வச்சுக்கிறோம். இந்த கழுத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு, 3.25 இன்ச்சு. இது தையல் போட்டிருக்கோம். இது ஃபுல் ஷோல்டர். இந்த ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 6.5, இது 7.2. இந்த ஆம் வளைவு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு. இங்கே மார்பு சுற்றளவு 11 இன்ச்சு. இது 1.5 இன்ச்சு நம்மளுக்கு தையலுக்கு. இந்த டாட்டோட உயரம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு. இந்த கழுத்தோட உயரம் 9 இன்ச்சு. இவ்வளோதாங்க பேக் சைடோட அளவு. இதை வச்சு நம்ம ஃப்ரண்ட் வெட்டிக்கலாம்.
இப்போ நம்ம பேக் சைடு வச்சு ஃப்ரண்ட் வரைஞ்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஷோல்டர், அப்படியே ஆம்பளைவு எல்லாத்தையும் அப்படியே வச்சு ஒரு ட்ரேஸ் எடுத்துருங்க. இப்போ நம்ம அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கழுத்தோட முன் கழுத்தோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச் வைக்கிறேன். இந்த 7ன்றது கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி மேலே வச்சுக்கோங்க. இப்போ என்னுடைய அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 3 இன்ச்சு. இதுலேயும் உங்களுக்கு ப்ராடாக வேணும்னா ஒரு 1/4 இன்ச்சு தள்ளிட்டு நீங்கள் அகலமாக வச்சுக்கலாம். இல்லை நார்மலாக நெக் வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம கிராஸாக இதுக்கு நேராக ஜாயின் பண்ணிவிட்டு வளைவு எடுத்தோன்னா அகலமாகிடும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நெக் நல்லா கவர் ஆகாமல் நல்லா ப்ராடாக தெரியும். அப்படி வேணாம் அப்படின்னா நம்ம சாதாரணமாக இதே 1 இன்ச் வச்சு ஒரு வளைவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆம் வளைவு கழுத்தில் வரைஞ்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு இந்த கிராஸோட லென்த் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த கிராஸ் லென்த்து 14.5 வச்சுக்கோங்க. 14.5 தையலுக்கு ஒரு 1/2 இன்ச் விட்டுக்கோங்க. இப்போ சென்டர் பாயிண்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ இதனுடைய அளவு தான் நம்மளுக்கு சென்டர் பாயிண்ட் கரெக்டாக 11 இன்ச்சு. அதாவது மார்பு சுற்றளவு 4ஆல் வகுத்தோம் அப்படின்னா என்ன ஆன்சர் வருது? 44 4ஆல் வகுத்தா 11 இன்ச்சு. இந்த 11 இன்ச்சில் ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம். இந்த புள்ளி எங்கே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 4.5 இன்ச்சில் வச்சுக்கலாம். கரெக்டாக வரும் பாருங்கள், இடம் 4.5 இன்ச்சு. இது எப்படின்னா அதே 44 மார்பு சுற்றளவை 10ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அது அஃபெக்ஸ் பாயிண்ட். எப்படி இருந்து பார்த்தோன்னா அஃபெக்ஸ் டு அஃபெக்ஸ் ரெண்டு பக்கம் வர்ற பாயிண்ட்டு. இப்படி இருந்து பார்த்தா இது சென்டர் பாயிண்ட்டாக நம்ம வச்சுக்கணும். இப்போ இது வந்துட்டு இந்த கிராஸ் வளைவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதனுடைய அளவு வந்து 14.5 இன்ச்சு வச்சுருக்காங்க. ஒரு கோடு போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த வளைவு எதுலேருந்து எந்த அளவுலேருந்து எடுக்கணும்னு பார்த்துக்கோங்க. இந்த வளைவு பார்த்தீங்க அப்படின்னா இது கரெக்டாக எவ்வளோ உயரம் இருக்குது பார்த்துக்கோங்க. 4 இன்ச்சு. இந்த 4 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வச்சிடலாம். இந்த 4 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வச்சுருங்க. இப்போ இது 4ல் பாதி 2 இன்ச்சு. இந்த 2 இன்ச்சுக்கு ஒரு புள்ளியும் அதே 2 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஸ்கேலை வச்சு இப்போ நம்மளுக்கு ஸ்டிப்பாக அதாவது ஷார்ப்பாக கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி இந்த கிராஸ்க்கு கோடு அடிச்சிடலாம். இப்படி வச்சு அடிச்சிடலாம். இதையும் அவங்க வந்து ரொம்ப எனக்கு ஸ்டிப்பாக இருக்கக்கூடாது, ஃபிட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம இப்படி ஒரு வளைவு கொடுத்துக்கலாம். இது வந்து இப்படி நீங்கள் வளைவு கொடுக்கும்போதும் ஒன்றும் பெருசாக ரொம்ப லூஸோ டைட்டோ இருக்காது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இது இந்த வளைவு எடுக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் நம்மளுக்கு. இதுவே நம்ம இப்படி ஸ்கேலை வச்சு நம்ம வி ஷேப்பில் எடுக்கும்போது கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் எப்படி வேணுமோ நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இது பார்த்திங்கன்னா இதில் பாதி இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த வளைவோட அதாவது கிராஸோட உயரம் எவ்வளோ இருக்கோ அதில் பாதி சென்டர் பாயிண்ட்டுக்கும் கிராஸோட உயரத்துக்கும் இருக்கிறது பாதியில் எடுத்துக்கோங்க. அது 4 இன்ச் இருக்குது, இதில் 2ஆக எடுத்துக்கிறேன், இங்கேயும் எடுத்துக்கிறேன். இப்படி தான் இந்த வளைவோட கணக்கிடல் இருக்கணும். இப்போ டாட் எடுத்துக்கலாம். இப்போ டாட் எடுக்கும்போது இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு நேராக பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்கோ நீங்கள் அங்கேயே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு சென்டர் எதுன்னு பார்த்துக்கோங்க. இங்கே கழுத்தோட 6, இப்போ இதில் 6 இருக்குது. நீங்கள் 3 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட அகலம் எவ்வளோ வருதோ அது வரைக்குமே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது எந்த உயரம் வச்சிங்களோ அதே 3 இன்ச்சில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது இங்கேருந்து 3 இன்ச் இருக்கணும் உயரம். இது தையலுக்கான இடம். இங்கே 3 இன்ச்சு இங்கே வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கோங்க. இது இருக்கும். இது எவ்வளோ தூரம் இருக்கோ நீங்கள் இங்கே இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதனுடைய அகலம் இது எவ்வளோ இருக்கணும், இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு, அதாவது அரை இன்ச்சில் இருக்கலாம். இது கால் இன்ச்சு நீங்கள் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அதாவது 44 இன்ச்சு அப்பர் செஸ்டோட அளவு, இந்த வேஸ்ட்டோட அளவு, இடுப்போட அளவு 38. அப்போ 6 இன்ச்சு, 6 இன்ச்சு நம்மளுக்கு வருது. அந்த 6 இன்ச்சை, இந்த 6 இன்ச்சு, 6 இன்ச்சு ரெண்டால் டிவைட் பண்ணிங்கன்னா 3 இன்ச்சு வருது உங்களுக்கு. இந்த 3 இன்ச்சை நம்ம ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா 1.5 1.5 இன்ச்சு நம்மளுக்கு வரும்.
இதில் 1.5 இன்ச்சு, இதில் 1.5 இன்ச்சு நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது நான் வந்து ஒரு தோராயத்துக்கு வச்சுருக்கேன். நீங்கள் 44 இன்ச்சு இடுப்போட அளவு என்ன இருக்கோ அதை நீங்கள் மைனஸ் பண்ணிவிட்டு வர ஆன்சரை ரெண்டாக பிரித்து ரெண்டு பக்கம் நீங்கள் வைக்கணும். இதுதான் டாட்டு, சென்டர் டாட்டோட அளவு. இதில் ஒரு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு, அதாவது இங்கே பாதியில் நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, இந்த பேக் சைடில் அதே அளவுக்கு நீங்கள் இந்த பாதி அளவுலேருந்து ஒரு அரை இன்ச் எப்படி குடஞ்சி வெட்டிக்கோங்க ஃப்ரண்ட்டில். இவ்வளோதான், ரொம்ப குடையக்கூடாது. நீங்கள் எப்படி எடுத்தோமோ அந்த கர்வுக்கு அளவு, அந்த அளவு சைஸ் மட்டுமே ஃப்ரண்ட்டு நீங்கள் எப்படி எடுத்துக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைட் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக வேணும்னா இதை ஏற்றி வச்சிடணும். இந்த ஷார்ப் வேணாம், நம்ம ஊசி மாதிரி இருக்குன்னா இதை கொஞ்சம் இறக்கி நம்ம டாட்டை கம்மி பண்ணி பிடிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த டாட்டோட அளவு 1.5 இன்ச்சு, அது 1.5 இன்ச்சு, மொத்தத்தில் இது 3 இன்ச்சு, இது உயரமும் 3 இன்ச்சு. இந்த சென்டர் பார்த்தீங்க அப்படின்னா இது 11 இன்ச்சு. இந்த ஃபுல் லென்த் பார்த்தீங்க அப்படின்னா 14.5 இன்ச்சு பார்த்தீங்கன்னா இது அதே அளவு தான் 11 இன்ச்சு. இந்த கழுத்தோட அகலம் 3 இன்ச்சு, இந்த உயரம் 7 இன்ச்சு, இந்த லென்த்தும் அதில் வச்சதே தான் 7.2 இன்ச்சு. இந்த ஷோல்டர் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தோட அகலம் போக மீதி 6ன்னா 3.5 இன்ச்சு இந்த இடம். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இப்போ பட்டி பார்த்தீங்கன்னா இதனுடைய பட்டி இங்கே இருக்கும்போது துணி பாருங்கள் எப்படி வெட்டணும்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இந்த அளவு பார்த்து நீங்கள் பட்டி வெட்டுறதை விட இதை நீங்கள் இந்த டாட்டை பிடிச்சிருங்க. இந்த டாட்டும் இந்த டாட்டுமே பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டோன்னா உங்களுக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். பாருங்கள், அந்த 3.5 இன்ச்சு பிடிச்சிட்டதும் இப்போ இங்கே பிடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஏறி வரும் பட்டி. நம்ம இதை வச்சு இதை கரெக்டாக துணியில் வச்சு நம்ம இது கரெக்டான அளவு. இதுதான் பட்டியோட ஷேப்.
இது பட்டியோட உயரம். இந்த அகலம், என்னுடைய அகலம் இதான் வரும். நீங்கள் டாட் பிடிச்சிட்டு இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலம் வருதோ அதுதான் ஷேப். பார்த்தீங்கன்னா இதுதான். டாட் பிடிச்சிட்டு நீங்கள் பட்டி இந்த மாதிரி வெட்டும்போது உங்களுக்கு கரெக்டான ஷேப் கிடைக்கும். பட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பட்டி வெட்ட பழகிக்கோங்க. நம்ம கை வெட்ட போகிறோம். கைக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போல் ஹெம்மிங் பண்ணுற கையாக இருந்தால் நீங்கள் 1.25 இன்ச்சு விட்டுக்கோங்க. அப்படியே அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சு பிசுறு மடி வச்சு தைக்க ஒரு 1 இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் பண்ணுறது. இப்போ கை எப்படி அளக்குன்னு பார்த்துக்கோங்க. கையோட நீளம் 7 இன்ச்சு. அப்போ 7 இன்ச்சில் வைக்கிறோம். 7 இன்ச்சு தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. கரெக்டாக இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. கேப் லைன் ஒன்று எடுப்போம். கேப் லைன் பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலம் என்ன இருக்கோ அதுதான் இங்கே வரும். அதாவது ஒரு 3 இன்ச்சு வச்சோம். அதாவது வந்து 44 இங்கே டிவைடட் 12 வச்சுக்கணும். நீங்கள் இதை வச்சிங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. 3.4 வரும். நீங்கள் 3.5 வச்சுக்கோங்க. 3.5 நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த புள்ளியில் கரெக்டாக நீங்கள் ஆமோட வளைவு 10 அப்படின்னா இதுக்கு நேராக நீங்கள் 9 வர்ற மாதிரி கரெக்டாக நீங்கள் பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இந்த 9 நீங்கள் இந்த மாதிரி 9 அளவுக்கு வச்சுட்டீங்க, இன்ச்சு அளவுக்கு வச்சுட்டிங்கன்னா இந்த வளைவு வரும்போது கரெக்டாக உங்களுக்கு 10 வரும். உங்களுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இந்த 9 இன்ச்சு வச்சதில் ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இதோட போட்டுக்கிறோம். இப்போ போடும்போது எப்படி வரையணும் அப்படின்னாக்க கையோட வளைவு பாருங்கள். நம்ம இங்கேருந்து கரெக்டாக 10 பாருங்கள். இந்த கிராஸ் கோடே 10 வரும். அதில் பாதி 5ல் ஒரு பாயிண்ட் வைங்க. அங்கேருந்து ஒரு அரை இன்ச் நீங்கள் தள்ளி இங்கே வச்சுக்கோங்க. இந்த 9 இன்ச்சில் 1 இன்ச் அளவுக்கு நீங்கள் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 44 இன்ச் இருக்கும்போது ஒரு 2 இன்ச் அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே அதை விட கம்மியாக இருக்கும்போது 1, 1.25 அப்படி போகும். இது பெரிய சைஸ்ன்றதுனால இந்த 2 இன்ச்சு வச்சுக்கோம். இப்போ இதை அப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான்.
இந்த 1 இன்ச்சில் வந்து இப்படி முடிச்சிருங்க. இந்த கையோட ஷேப் நம்மளுக்கு வந்துடும். இந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா அதிக ஒரு 7.5 இன்ச்சு, 7.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த தையலுக்கான துணியை விட்டுக்கலாம். இவ்வளோதான் கை ஷேப்பு. நீங்கள் வந்து கை வளைய வரைகிறது அந்த ஸ்கேல் இருந்தால் நீங்கள் வச்சு வரைஞ்சிக்கலாம். இல்லை நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் கை வரைஞ்சிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் இந்த கரெக்டாக நீங்கள் இந்த உயரத்தை வச்சுட்டு அங்கேருந்து எக்ஸ்ட்ரா விட்டதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது கேப் லைன் எவ்வளவோ இங்கே மார்க் பண்ணிவிட்டு கோடு வச்சுட்டு இதுக்கு நேராக, அதாவது ஆம் வளைவு எவ்வளவோ அதில் ஒரு 1 மைனஸ் பண்ணி இந்த இடத்துல பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இந்த கோடை கரெக்டாக இதில் கிராஸாக கோடு அடிச்சிங்கன்னா கரெக்டாக 10 வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை அளந்து பார்க்கலாம். பாருங்க, 10 இன்ச்சு கரெக்டாக வரும் நம்மளுக்கு. இந்த வளைவு கரெக்டாக 10 இன்ச்சு வரும். நீங்கள் எந்த ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வரைஞ்சா கூட வச்சு நீங்கள் அளவு எடுத்தால் கூட இந்த ஆம் வளைவு எவ்வளோ வருதோ இந்த கேப் லைனுக்கு நேராக 1 இன்ச் கம்மி பண்ணி தான் வரும். அப்படி வந்தால் தான் அது கரெக்டான அளவு. கை ஏறாமல் சுருங்காமல் கை கடிக்காமல் இருக்கும். உங்களுக்கு இந்த அளவு கரெக்டாக 1 இன்ச் மைனஸ் பண்ணி அளந்து பாருங்கள். கரெக்டாக வந்தால் தான் சரியான ப்ளவுஸ் அது. இந்த 9 இன்ச் வரும். இந்த வளைவு பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச்சு, இது 7 இன்ச்சு, இது 7.5 இன்ச்சு. அவ்வளோதான். இந்த கேப் லைன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் லைன் 3.4, அதாவது 3.5, 3.5 நான் வச்சுருக்கேன். இதுக்கு நேராக இருக்கிற கேப் லைன் இதுதான். இதை கைக்குழி எடுக்கணும் அப்படின்னா அதே மாதிரி இந்த அரை இன்ச்சு உள்ளே தள்ளி நீங்கள் இங்கேருந்து பாருங்கள், இதை அப்படியே எடுத்துட வேண்டியதான். அதே அரை இன்ச்சு இந்த பாயிண்ட்லேயே தான் இங்கேருந்து உள்ளே தள்ளி வரும். இப்படி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உள்குழி வெட்டுறது. இவ்வளோதான். 44 இன்ச்சு ப்ளவுஸோட அளவுக்கு ஒரு கட்டிங் போட்டாச்சு. பாருங்க, பேக் சைடு ஃப்ரண்ட்டு கை வச்சாச்சு, பட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.